இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நேர்கொண்ட பார்வை எச் வினோதோட இயக்கத்தில் நேர்கொண்ட பார்வை வந்து எல்லா மக்களோட பார்வையும் பட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரீச் ஆகி எல்லாரும் ரசிகர்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ செலிப்ரேஷன், அதாவது இந்த ஹாலிடேஸ் எல்லாத்தையும் தாண்டி வந்து இப்போ வீக் டேஸில் வந்து சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபேமிலிஸ் நிறைய பேர் படத்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. சோசியல் மெசேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால டெய்லி கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உதயம் தியேட்டரில் இருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க படம் பார்த்துட்டு வந்து எந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, ஷேர் பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, படம் எந்த படம் நல்லா இருக்கு.
Yeah, nice, nice.
அஜித் சாரோட பர்ஃபார்மன்ஸ்
ஆமாம், நல்லா ஓகே, நல்லா இருக்கு.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
சூப்பர், நல்லா இருக்கு. நல்லா கருத்து சொல்லியிருக்காரு.
கோச் சீன்லாம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக தலை நல்லா பர்ஃபெக்டாக பேசியிருக்காரு. நோ மில்ஸ்னு நோ, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு பஸ். சூப்பராக இருந்தது. சூப்பராக இருக்கு சார்.
தலையோட ஆக்டிங்
பக்காவாக இருக்கு.
படம் சூப்பர் சார். தலைக்கோசம் எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம்?
ஆ அதான் இது மாதிரி தான் படம் எடுக்கணும். இந்த மாதிரி படம் எடுத்தால் தான் எல்லாம் நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, நல்லா எடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது பிக்சரு.
படத்தில் படத்தில் மைனஸான சீன்ஸ் ஏதாவது நெகட்டிவ்
நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ எப்படி நடக்குதோ பொதுநல வாழ்க்கையில் அதே மாதிரியே படம் எடுத்திருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ இன்டர்வல் பிறகு ஃபஸ்ட் கிளாஸ் சார்.
ரொம்ப நல்லா இருக்கு. பெண்கள் அவங்க சொல்கிறபடி நடந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அஜித் சார் சொல்கிறபடி அந்த பிள்ளைங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை பார்த்து பசங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் திருந்த வேண்டிய விஷயம்.
இல்லை, மெயினாக லேடிஸுக்கு தான். கேர்ள்ஸ், அந்த ஒர்க்கிங் லேடிஸுக்கு ஒரு நல்ல மாரல் ஸ்டோரியாக இருக்குது. இப்போ இதை பார்த்த பிறகு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது மாதிரி நடப்பாங்க, அவங்களுடைய லைஃப் இம்ப்ரூவ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். I think so. அதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஜென்ஸ் வந்து இந்த கதைக்காக அவங்க இப்படி தான், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. They cannot change themselves. Ladies has to be improved. They themselves has to be improve.
நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்கிறார் அஜித் சார்
அந்த ஸ்டடீஸ்
படத்துல படத்துல இந்த இந்த சீன் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கா?
பெண்களுக்கு. அவர் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தது பிடிக்கல.
பிகினிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக
பிகினிங்கில் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு இருந்தார் இல்லையா, அது இரிட்டேஷனாக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க.
நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி?
படம் சூப்பர் சார்.
சோசியல் மெசேஜ் எந்த அளவுக்கு ரீச் ஆகும் மக்களுக்கு?
மக்களுக்கு நல்லா ரீச் ஆகும் சார் தலை படம்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது படம்.
அஜித்
பொது தீர்ப்பாக இருக்குது. கொஞ்சம் பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கலாம், இதை பற்றி நம்பிக்கையாக இருக்குது. சோசியலாக இருக்கிறத தப்பாக எடுத்துக்கூடாது யாரும். அந்த கருத்தை நல்லா சொல்லியிருக்கிறாங்க.
படத்துல ஏதாவது சீன்ஸ் தவிர்க்க வேண்டிய சீன்ஸ் ஏதாவது தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சா உங்களுக்கு?
அது கடைசியில் காட்டுறாங்க, அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். அது வெளியில் வந்திருக்காங்க, கடைசியில் தான் காட்டுறாங்க. அது மக்கள் சிலவங்க புரிஞ்சு கேட்க வேண்டி காத்துக்கிறாங்க.
மக்கள்கிட்ட எல்லாம் சேர்ந்து அடையுமா அந்த படம்?
கண்டிப்பாக சென்றடையும். அஜித் குமார் நடிப்பு நல்லா இருக்குது, வக்கீல் வேடம் நல்லாவே இருக்குது.
மேம், படம் எதில் பிடிச்சி
ம்
நல்லா இருந்தது.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு மூவி டிக்கெட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கென்னடி கிளப் படத்தோட இசையமைப்பாளர் பேர் என்ன? Option A D Imman, option B Siddharth Vipin, option C Santhosh Narayanan, option D Ghibran. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.